Very good morning. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Prashanth sir, have a wonderful and memorable birthday today. Top star Prashanth அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் புதுப்பட அறிவிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இப்போது ஸ்பெஷல் கெஸ்ட் மேடைக்கு அழைக்கிறோம். இருபத்தி மூன்று வருட கனவு இன்று துவங்கும் இனிய பயணம். இந்த மேடை புது சந்தோஷத்தில் உற்சாகத்தில் படக்குழுவினரை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் சினிமாவிற்கு தரமான இயக்குநர்களை அறிமுகப்படுத்தி அவர்களை வெற்றி பெறச் செய்து தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் திரு Thiyagarajan சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு பிரசாந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் ஹரி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஜாய் ஆலுக்காஸ் மேனேஜர் திரு ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஃபைவ் ஸ்டார் செந்தில் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தந்தை மகனுக்கு செய்யும் நன்றியாவது அவனை கல்வி அறிவு உடையவனாக்கி கற்றோர் சபையில் மேலோங்கி நிற்கச் செய்வது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்கிறது குறள். தன்னை கல்வி அறிவுடையவனாய் ஆளாக்கிய தந்தைக்கு மகன் செய்யும் கைமாறு இப்பிள்ளையை பெறுவதற்கு இவன் தகப்பன் என்ன தவம் செய்தானோ என்று சொல்லும் அளவிற்கு பெயரை பெற்றுத் தருதல். இந்த இரண்டு குறளும் இந்த இருவருக்கும் பொருத்தமானது. தந்தை மகனுக்குமான பாச பிணைப்பு என்றும் அரவணைத்து வழிநடத்தும் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் திரு Thiyagarajan அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
ஏன் ஒரு இதுவே இல்லாம வச்சிருக்கலாடா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நைன்டீன் செவன்டி த்ரீல சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அந்த டைம்ல இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு சில பேர் இல்லை. அதிவீர பாண்டியன், சினிமாக்ஸ் ராமமூர்த்தி, குன்னம் செல்லப்பா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சில பேர் உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தும் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இப்போ இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்து, அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி.
நான் நைன்டீன் செவன்டி எயிட்டில் ஒரு படம் தயாரித்தேன், மாத்து தப்பது மகான்னு ஒரு கன்னட படம். அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார். அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தயாரித்தேன். பிரசாந்த் அதுக்கு நடிப்பேன் நடிகை நான் பிரசாந்த் நடிக்க வந்த பிற்பாடு நடிப்பை நிறுத்தி கொண்டேன். இப்போ அவருடைய வளர்ச்சியில் அவருடைய படங்களை பண்ணுறது, சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லுகிறேன். அதை தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது. நிறைய இயக்குநர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள் என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் என் மனசுல வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாகவே ஹரிசாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என் மனசுல இருந்தது. அது இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறி தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரம்மாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஹரி சார் இந்த படத்தை செய்வதற்கு ஒப்புக்கொண்டதற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். பர்த்டே, அடுத்தது ஹரி சாருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் பிரசாந்த் பற்றி. அதனால் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். டி நகரை அடையாளமாக்கிய Prashanth gold tower manager Rajesh அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரசாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் இன்னும் ஆஹ், நிறைய படங்கள் செஞ்சு ரொம்ப வெற்றிகரமாக இருக்கட்டும். ஜோய் ஆலுக்காசன் சார்பாக அவர் இன்னும் நிறைய நிறைய படங்கள் அவர் செய்யட்டும். அது மட்டும் இல்லாம பிரசாந்த் சார் எங்களுக்கு பிடிச்ச முதல் விஷயம் வந்து நடிகர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதன், நல்ல மனிதன். அதுதான் உண்மையாக. அவர் ஒரு பிரதர் மாதிரி. ஸோ டெஃபினெட்லி இந்த மேடையில் அவருக்கு எல்லா வாழ்த்துக்களும் கொடுக்குறேன். Thank you.
மெட்ராஸ்காரன் ப்ரொடியூசர் ஜெகதீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நம்பிக்கை வெற்றியோடு வரும், வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டும் வரும். ஃபைவ் ஸ்டார் செந்தில் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பிரசாந்த் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Thiyagarajan சார் தயாரிப்பில் பிரசாந்த் சார் நடிக்கும் ஹரி சார் இயக்கத்தில் இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வணக்கம்.
இருபத்தி மூன்று வருட கனவு இன்று நினைவாகிறது. பிரசாந்த் பிப்டி ஃபைவ் படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்டின் போது ஹரி சார் அவர்கள் வழங்க திரு பிரசாந்த் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சார் வாங்க சார், ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் விஷுவல் எடுத்துருங்கம்மா, ஓப்பன் பண்றதெல்லாம்.
கொஞ்சம் சைலண்ட், கொஞ்சம் சைலண்ட் பா.
இன்னும் கொஞ்சம் மேலே sir.
சார்பாக இப்பொழுது பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு சிறிய கிஃப்ட் கொடுக்குறாங்க.
சார் மேலே மேலே சார் மேலே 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 சார் மேலே.
Behalf of Joyalukkas தங்கமும் வெள்ளியும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. போறப்ப என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க.
Photographer, photographer.
Thank you Joyalukkas, thank you so much.